வேலை செய்யாமல் 1 லட்சம் பேர் என்று இந்த தகவல் தரப்பட்டிருக்கிறது. அரசு சேவையில் இருப்பதாக கூறுகிறார் பொது நிர்வாக அமைச்சினுடைய செயலாளர் மாயாதுன்னை என்பதுதான் இந்த தகவல். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு அளித்த தகவலின் பொழுதே அவரால் இந்த கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. MMPK Mayadunne நாட்டுக்கு 10 லட்சம் அரசு ஊழியர்கள் மாத்திரம் போதுமானவர்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். தற்போது 16 லட்சம் அரசு ஊழியர்கள் காணப்படுவதாகவும் அவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் தொழிலாளர்களாகவும் சாரதிகளாகவும் அலுவலக உதவியாளர்களாகவும் கடமையாற்றுவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே 16 லட்சம் பேரில் மூன்றில் ஒரு பகுதியினர் தொழிலாளர்களாகவும் சாரதிகளாகவும் அலுவலக உதவியாளர்களாகவும் கடமையாற்றுவதாக அவரால் இது தொடர்பான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. பிரதானமாக இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் எப்படி இதனை அடுத்த கட்டத்துக்கு முன்னெடுத்து செல்வது என்பது மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக மாறியிருக்கிற ஒரு சூழ்நிலையில் இது பற்றி நாங்கள் ஆராய வேண்டி இருக்கிறது. அதனிடத்தில் பதவிகள் ஏதுமின்றி அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்ட பலர் காணப்படுகிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டும் அவர் மூலம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் அரசு ஊழியர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் இருந்தாலும் பணிகளை முன்னெடுத்து செல்ல முடியும் என மாயாதுன்னே குறிப்பிட்டிருக்கிறார். இது சந்தர்ப்பத்தில் முறையான வகையில் ஆட்சேர்ப்புகளை செய்யாமல் கொள்கை மாற்றங்களுக்கு அமைய பணியாளர்கள் இணைத்துக் கொள்ளப்பட சந்தர்ப்பங்கள் உண்டு. பதவி வெற்றிடம் அல்லாது பட்டதாரிகள் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளார்கள். அரசு சேவையை தொடர்ந்தும் இவ்வாறு கொண்டு நடத்த முடியாது என்ற கருத்தும் அவர் மூலம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. National television staff goes on strike over salary delay என்பது தொடர்பில் டெய்லி மிரர் பத்திரிகை இன்றைய தினம் ஒரு செய்தினை தந்திருக்கிறது. எனவே தேசிய தொலைக்காட்சியினுடைய ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதான தகவலாக இந்த தகவல் மாறியிருக்கிறது. முக்கியமாக இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தினுடைய 800 ஊழியர்கள் இந்த நடவடிக்கைக்கு இப்போது தயாராகி வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிரதானமாக நேற்றைய தினம் இவர்கள் இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்திருந்தார்கள். அது தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரையும் இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனம் நஷ்டமடைந்து வருகின்ற ஒரு சூழ்நிலையில் திரைசேரி மூலமாகவே இந்த சம்பளங்களை வழங்குவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்திருந்தன. எனவே தொடர்ந்தும் திரைசேரியினூடாக இவ்வாறு சம்பளம் வழங்க முடியாது என அமைச்சரவை ஊடக பேச்சாளர் பந்துல குணவர்தன அண்மையில் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் 65 மில்லியன் ரூபாய் இவ்வாறு வழங்கப்பட இருக்கிறது. எனவே தங்களுடைய சம்பளம் தாமதமாகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டினை முன்வைத்துத்தான் இந்த எதிர்ப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதில் பிரதானமாக சாதாரணமாக ஒரு ஊடக நிறுவனத்தினை நடத்தி செல்வதற்கு 300 350 என்ற பேரளவில் இருந்தால் போதுமானது. அவ்வாறு இருக்கின்ற நிலையில் ஒவ்வொரு அரசாங்கங்களும் மாறி மாறி தங்களுக்கு வேண்டியவர்களை அரசு ஊடக நிறுவனங்களில் இவ்வாறு இணைத்ததன் மூலமாக இந்த பாரிய நெருக்கடிக்கு ஊடக நிறுவனங்களும் தள்ளப்பட்டிருக்கின்றன. விளம்பரங்களை நம்பி இந்த ஊடக நிறுவனங்கள் இயங்கி வந்தாலும் அதிலும் அரசாங்கத்துக்கு அல்லது அரசியல் கட்சிகளுக்கு தேவையான வகையில் தங்களுடைய நிகழ்ச்சி நிரலை அவர்கள் மாற்றி அமைக்கின்ற பொழுது அவர்களுக்கு வர்த்தக பிரமுகர்களிடமிருந்து கிடைக்கின்ற விளம்பர வருவாய்களும் இழப்பு ஏற்படுகிறது. அதே நேரத்தில் இவ்வாறு அரசாங்கத்தில் இருப்பவர்கள் வழங்குகின்ற அழுத்தம் ஒரு காரணம். அதே நேரத்தில் அரசு ஊழியர்கள் அரசாங்கத்தோடு இணைந்து செயற்பட வேண்டும் என்ற மனநிலையில் இருப்பது இன்னும் ஒரு காரணம். இவ்வாறான நிலைமைகள் காரணமாக தனியார் ஊடகங்களை போன்று கையை விரித்து தங்களுடைய நிகழ்ச்சி நிரலை தயாரித்துக் கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாத சூழ்நிலைக்கு அந்த ஊழியர்களும் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சில அரசு அதிகாரிகளும் இந்த செயற்பாட்டுக்கு அரசாங்கத்தோடு ஒத்துழைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு நிகழ்ச்சிகளை தயாரிப்பதன் காரணமாக மக்கள் மத்தியில் பிரபல்யம் பெற்ற நிகழ்ச்சிகளாக அதனிடத்தில் நிறுவன ரீதியிலான தரப்படுத்தல்களில் அந்த நிறுவனங்கள் பின்தங்கி வருவதையும் நாங்கள் அவதானிக்கலாம். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் இப்பொழுது அரச ஊடக நிறுவனம் ஒன்று தொடர்பிலான செய்தி டெய்லி மிரர் பத்திரிகையில் வெளியாகி இருந்தது. எனவே 1 லட்சம் பேர் வேலை செய்யாமல் இருக்கிறார்கள் என்ற கருத்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சாரதிகள் அதனிடத்தில் சாதாரணமான கடைநிலை ஊழியர்கள் தொடர்பிலான தகவல்களும் வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. எனவே ஒரு சாரதி ஒரு மேலதிகாரிக்கு இருந்தால் பரவாயில்லை, ஒரு 10-15 அதிகாரிகள் இருக்கின்ற இடத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாரதி என நியமிக்கின்ற பட்சத்தில் இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. குறித்த அரசு அதிகாரிக்கே அந்த வாகனங்களை செலுத்திக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. அதன் மூலமாக அவருடைய வேலைகளை இலகுவாக செய்து கொள்ள முடியும். அதற்கென ஒரு சாரதி நியமித்து அதற்கு ஒரு சம்பளம் வழங்குகின்ற பொழுது இந்த பிரச்சனைகள் வருகின்றன. தங்களுடைய அலுவலகங்களிலே தாங்களே தேநீரை தயாரித்து அறிந்து கொண்டால் என்ன என்ற கேள்வியும் இதன் மூலம் எழுகிறது. அதற்காக பிரத்யேகமாக ஆட்களை வைத்துக் கொள்ள வேண்டுமா? எனவே சாதாரணமாக வெளிநாடுகளில் பணிபுரிகின்றவர்கள் அவ்வாறு செயற்படுவதில்லை. எனவே இலங்கையில் அரசு துறையில் பல்வேறு சொகுசுகள், அதனிடத்தில் பல்வேறு சலுகைகள் அரசு ஊழியர்களுக்கு கிடைத்து வருகின்றன. அது அவர்களுக்கு பதவி கிடைத்த நாளிலிருந்து அவர்களுடைய இறப்பு வரை இருக்கிறது என்பதை நாங்கள் நினைவூட்ட விரும்புகிறோம். அரசு துறையில் இருப்பவர்களுக்கு இது நன்றாகவே தெரியும்.